இஸ்ரோ புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த வி. நாராயணனுக்கு அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இஸ்ரோ எனப்படும் இந்திய விண்வெளி ஆய்வு நடுவத்தின் தலைவராக உள்ள சோம்நாத்தின் பதவிக்காலம் வரும் 14ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. இந்நிலையில் இஸ்ரோவின் புதிய தலைவராக வி. நாராயணனை நியமித்து நடுவண் அரசு ஆணையிட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த வி. நாராயணன் திருவனந்தபுரத்தில் உள்ள திரவ உந்து அமைப்பு மைய இயக்குநராக பணியாற்றியுள்ளார். இவர் GSLV, MK3, cryogenic engine உள்ளிட்ட திட்டங்களுக்கு முக்கிய பங்காற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வரும் 14ஆம் தேதி இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்று அடுத்த 2 ஆண்டுகள் பதவியில் நீடிப்பார். இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இஸ்ரோ தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கும் தமிழர் வி. நாராயணனுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். விண்வெளி துறையில் இந்தியா ஏராளமான சாதனைகளை படைத்துள்ள நிலையில் புதிய தலைவரான நாராயணன் தலைமையில் புதிய உச்சங்களை தொடும் என்று நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.